சாப்ட்வேர் உலகம்னு சொன்னா உங்க மனசுக்கு என்ன வருது? நிறைய நம்பர்ஸ், லாஜிக், அப்புறம் ரொம்பவே கச்சிதமான கணக்குகள், இதுதானே? ஆனா அந்த கோட், அந்த அல்கோரிதம்களுக்கு பின்னாடி இருக்கிற மனுஷங்களை நாம சில சமயம் மறந்துடுறோம். உண்மையா சொல்லுங்க, இந்த டெக்னாலஜி உலகங்கிறது வெறும் பிட்ஸ், பைட்ஸ், அல்காரிதம்ஸ் பத்தினது மட்டும்தானா? வெற்றி, தோல்வி, கனவுகள், பயம்னு எதுவுமே இல்லாத ஒரு உலகமா அது?
நிச்சயமா இல்ல. அது முழுக்க முழுக்க மனிதர்களை பற்றியது. யார் அந்த கோடை எழுதுறாங்களோ, யார் அந்த ப்ராடக்ட்ஸை உருவாக்குறாங்களோ, அந்த புதுமைகளுக்கு பின்னாடி இருக்கிற மனிதர்களோட கதைகளை பற்றியது.
இந்த கதைகள் எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்க ஒரு இடம் இருக்கு. அது மனித அனுபவங்களோட ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி. அந்த இடம் தான் சாஃப்ட்வேர் பீப்பிள் ஸ்டோரிஸ் பாட்காஸ்ட். இந்த கதைகளோட ஆழத்தை கொஞ்சம் பாருங்க. இது நேத்து ஆரம்பிச்ச ஒண்ணு இல்ல. ஏழு வருஷத்துக்கும் மேல இந்த பாட்காஸ்ட் டெக்னாலஜி துறையோட குரல்களை பதிவு செஞ்சுக்கிட்டு வருது. அதாவது இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உரையாடல்கள். இது ஒரு சாதாரண பாட்காஸ்டை தாண்டி இந்த துறையோட ஒரு முக்கியமான சரித்திர பதிவாவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இங்க நீங்க கேட்ட போறது ஒரே மாதிரி குரல்கள் கிடையாது. இது உலகம் முழுவதிலிருந்தும் வர்ற விதவிதமான எண்ணங்களோட ஒரு அற்புதமான கலவை.
பெரிய நிறுவனங்களோட நிர்வாகிகள், ஃபவுண்டர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு டீப் டெக் ஆராய்ச்சியாளர்கள், அனுபவமிக்க இன்ஜினியர்ஸ், இன்வெஸ்டர்ஸ், ஏன் ஹாலிவுட்ல இருந்து டெக்னாலஜிக்கு மாறினவங்க வரைக்கும் இங்க நீங்க கேட்காத குரல்களே இல்ல. டெக்னாலஜியோட ஒவ்வொரு மூலையிலிருந்தும் வர்ற பார்வைகளோட ஒரு பொக்கிஷம் இது.
இந்த உரையாடல்கள்ல இருந்து கிடைக்கிற ஞானம் ரொம்ப ஆழமானது. உதாரணத்துக்கு ஃபிடிலிட்டி இன்டர்நேஷனல் நிறுவனத்தோட ஷிகா முஞ்சில் சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான உண்மையை கேளுங்க. சௌகரியமும் வளர்ச்சியும் ஒரே இடத்துல இருக்காது. என் வேலை எனக்கு சவாலா இல்லைன்னு நான் உணரும்போது நான் மாற வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு எனக்கு தெரியும். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ரிமைண்டர் இல்லையா?
சரி, அந்த வளர்ச்சி மனப்பான்மை எப்படி தொழில் முனைவுக்கு வழிகாட்டுது? ஃபைனல் ஸ்பார்க்கோட இணை நிறுவனர் ஃப்ரெட் ஜாக்கோட் இத ரொம்ப தெளிவா சொல்றாரு. உங்க கனவுகளுக்காக நீங்க உழைக்கலனா வேற யாரோ ஒருத்தரோட கனவுக்காக தான் நீங்க உழைப்பீங்க. இது நம்மள உடனே செயல்பட தூண்டுற ஒரு மெசேஜ்.
ஆனா கனவுகளை துரத்துறதுங்கிறது ஒரு நேர்கோட்டு பயணம் கிடையாது, குறிப்பா டெக்னாலஜி உலகத்துல. பிசிடி டிஜிட்டல் நிறுவனத்தோட சிஇஓ ஜெயா வைத்தியநாதன் அதை சமாளிக்க ஒரு மந்திரத்தையே சொல்றாங்க: கணிக்காதீங்க, அதுக்கேத்த மாதிரி மாறிக்குங்க. இந்த துறையில ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு ஆழமான பாடம்.
இங்க கிடைக்கிற உத்வேகம் வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்ல, இது உங்க சொந்த பயணத்துல நீங்க பயன்படுத்தக்கூடிய பிராக்டிக்கலான ஞானமா மாறுது. வாங்க, சில உதாரணங்களை பார்க்கலாம்.
இது ஒரு அருமையான உதாரணம். சாஃப்ட்வேர்ல ரெண்டு விதமான மனநிலைகள் இருக்கு. ஒன்னு மேக்கர், அதாவது புதுசா உருவாக்குறதுல சந்தோஷப்படுறவங்க. இன்னொன்னு மென்டர், ஏற்கனவே இருக்கிறத இன்னும் பெட்டரா மாத்துறதுல ஆனந்தம் அடைறவங்க. உங்க டீம்ல நீங்க யாரு, மத்தவங்க யாருன்னு புரிஞ்சுக்க இது ஒரு சூப்பரான வழி இல்லையா?
ஒரு வெற்றிகரமான மேனேஜரா வளரணுமா? இதோ நாலு முக்கியமான படிகள். என்ஜினியரிங்ல சிறப்பா இருக்கிறது, டெலிவரிய சரியா மேற்பார்வை பார்க்கிறது, சுய தலைமைத்துவம், அப்புறம் மத்தவங்களுக்கு கோச்சிங் பண்ற திறமை. இது மாதிரியான பிராக்டிக்கல் மாடல்ஸ் இந்த பாட்காஸ்ட்ல நிறைய இருக்கு. இது உங்க கரியர் வளர்ச்சிக்கு ஒரு மேப் மாதிரி.
கஷ்டமான கரியர் மாற்றங்களை எப்படி சமாளிக்கிறது, ஒரு ஹை பெர்ஃபார்மிங் டீமை எப்படி உருவாக்குறது, உண்மையான கஸ்டமர் எம்பதினா என்ன, தொடர்ந்து எப்படி கத்துக்கிறது, வேலை வாழ்க்கை சமநிலையை எப்படி கொண்டு வரதுன்னு உங்க வளர்ச்சிக்கு தேவையான எல்லாமே இங்க விவாதிக்கப்படுது.
சரி, இப்போ உங்ககிட்ட வருவோம். இது வெறும் மத்தவங்களோட கதைகளை கேட்கறது மட்டும் இல்ல, இந்த பரந்த அறிவு தொகுப்புல இருந்து உங்க சொந்த கதையை நீங்க கண்டுபிடிக்கிறதா அசல் விஷயம். சோ நீங்க இந்த பாட்காஸ்டுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கிறது வெறும் கதைகள் இல்ல, கரியருக்கு தேவையான இன்ஸ்பிரேஷன், உலக தலைவர்களோட இன்சைடர் பார்வைகள், உங்க வளர்ச்சிக்கான பிராக்டிக்கல் ஃப்ரேம்வொர்க்ஸ், டெக்னாலஜியோட ஒரு மனித தொடர்பு, அப்புறம் உங்க வாரத்துக்கான ஞானம் எல்லாமே கிடைக்கும்.
ஆக முக்கியமான கேள்வி இதுதான். இந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கதைகள்ல உங்க வாழ்க்கையோட அடுத்த அத்தியாயத்துக்கு யாருடைய கதை உத்வேகம் கொடுக்க போகுது? யோசிக்காதீங்க, உள்ளே போய் தேட ஆரம்பிங்க.